மீண்டும் வெற்றி கூட்டணி vetrimaaran படத்துல soori. vetrimaaran இயக்கத்தில் நடிகர் soori புதிய படத்துல நடிக்க இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. காமெடியனாகவே வாழ்க்கையை ஓட்டிவிடலாம் என்று நினைத்த சூரியை ஹீரோவாக்கியவர் இயக்குனர் vetrimaaran. ஏற்கனவே தனுஷை வைத்து பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை, அசுரன் என்ற மாசான படங்களை கொடுத்தார் vetrimaaran. இவர் இயக்கிய ஆறு படங்களில் தனுஷை வைத்து நான்கு படம் எடுத்து ஹிட் கொடுத்தார். அப்படி ஒரு மாசான இயக்குனர் சூரிக்கு கதை சொல்லி ஓகே ஆக வெளியான படம் தான் viduthalai. இதுவரை சூர்யா காமெடி சீன்ல பார்த்த எல்லாருமே viduthalai படத்துக்கு பிறகு ஆக்ஷன் ஹீரோவா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்ஷன் மட்டும் இல்ல, காதல் காட்சியிலையும் soori கலக்கி இருப்பாரு. இந்த படத்தின் மேக்கிங் வீடியோ வெளியான அப்போதான் soori இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு கடினமா உழைச்சிருக்காருன்னு தெரிய வந்துச்சு. படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அப்புறம் கருடன் படத்துலயும் ஒரு ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த படமும் ஹிட்டோ ஹிட் கொடுக்க கொட்டுக்காளி படத்திலையும் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படம் சூரிக்கு ஒர்க் அவுட் ஆகல. இப்போ viduthalai part two படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படம் வரும் டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதே போல ராம் இயக்கத்துல ஏழு கடல் ஏழு மலை என்ற படத்திலையும் நடிச்சிருக்காரு. ரூபாய் பதிமூன்று கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு வரும் இந்த படத்தின் ரிலீஸ் தேதி இன்னும் அறிவிக்கப்படல. இந்த நிலையில தான் இப்போ soori Tiruchendur Murugan கோவிலுக்கு சென்றிருக்காரு. சாமி தரிசனம் செய்து வெளியே வந்த அவரிடம் பத்திரிகையாளர்கள் viduthalai part two பத்தி கேட்டிருக்காங்க. viduthalai part ஒன்ன போலவே பார்ட் டூ படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்போதான் vetrimaaran படம் குறித்த அப்டேட்டையும் சொல்லியிருக்காரு. அவருடைய பங்களிப்புல அடுத்து ஒரு அப்டேட் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு முன்னாடி soori ரெண்டு படத்துல நடிக்கிறாரு. ஒன்னு விலங்கு வெப் சீரிஸ் இயக்குனர் பிரசாந்த் இயக்கத்திலையும் கருடன் தயாரிப்பாளர் கே குமார் இயக்கத்திலையும் நடிக்கிறாரு. இந்த ரெண்டு படங்களுக்கு பிறகு soori vetrimaaran காம்போல புதிய படம் வரும்னு தெரியுது. சூரிக்கு ரெண்டு படமும் ஹிட் கொடுக்கவே அவருடைய சம்பளமும் கூடி இருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் ஆறு கோடி முதல் பத்து கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குறாராம். இப்போவெல்லாம் அவர் ஹீரோவா தான் நடிக்கிறாரு. இனி வரும் படங்கள் அவருக்கு ஹிட் கொடுக்கும் பட்சத்தில் சம்பளமும் கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது.